அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 5 நாட்கள் எந்தெந்த மாவட்டங்கள் மழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள், மீண்டும் தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் படிப்படியாக உயரத் தொடங்குமா, எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக அடுத்த 5 நாட்கள் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், தென் தமிழகம் மற்றும் அதனையொட்டிய பகுதியில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக இன்றைய நாட்கள் தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் லேசான பகுதி மற்றும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். வட தமிழகம் மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதியில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நாளை ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் கனமழை பெய்ய வாய்ப்பது. குறிப்பாக லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். ஏனைய மாவட்டங்கள் புதுவை மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும். ஏப்ரல் மாதம் 18 மற்றும் 19 ஆகிய தேதிகளில் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் இடிமுழங்கக்கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 20 முதல் 22ஆம் தேதி வரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இன்று முதல் வரும் 20ஆம் தேதி வரை தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 5 நாட்கள் அதிகபட்சமாக வெப்பநிலை 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் உயரக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இன்று முதல் நாளை வரை அதிகபட்சமான வெப்பநிலை 3 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு இயல்பை விட கூடுதலாக இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று தமிழகத்தில் அதிகப்படியான வெப்பநிலை 37 முதல் 40 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் வெயிலின் தாக்கம் படிப்படியாக உயரத் தொடங்கும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். தலைநகர் சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலையாக 37 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 27 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். மீனவர்களுக்கான எச்சரிக்கை: இன்று லட்சத்தீவு மற்றும் அதனையொட்டிய மாலத்தீவு பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.